அமிர்தம் மாதிரி இருக்குன்னு சொல்லலாம்.
இந்த மோரை விட போறோம். சரியோ,
மசிக்க விட மாட்டா. ஏண்டா இந்த மசியல் மண் சட்டியை உடைச்சி விட்டுருவேன்னு சொல்லி சுண்டங்கத்தரிக்காய் ஆய்கொண்டு இருக்குது.
ரெடி ஆகி கொண்டிருக்குது. அவிய வச்சுட்டோம். இனி நாங்க கறி நாங்க சிவப்பு தண்டுள்ள கீரை.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது எஸ்கே.
நான் உங்களோட கேஜி, இது எஸ்கே தமிழ்வேல்.
நாங்கள் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால்,
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை தானே, அப்ப நாங்க எங்களோட மதிய உணவை தான் உங்களுக்கு காட்ட போறோம். இங்க
வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் சைவம், சைவம்னு சொன்னால் ஒரு விசேஷமாக சமைச்சாதான் சாப்பிடலாம். நார்மலாக சமைச்சா சாப்பிட முடியாது.
ஓ ஓ
ஆகையால் ஒரு விசேஷ சமையல், ஒரு வித்தியாசமான நிறைய வெரைட்டியான சமையலை நிகழ்ச்சியா
ஓ இது அதோட மூன்று நாள் கடந்த ஒரு வீடியோ. சில சுகாயினங்கள் காரணமா வீடியோ போட முடியல.
கண்பட்டு, நிறைய பேர்ட்ட கண்பட்டு நாவூர்.
அப்ப இந்த வீடியோவில் நாங்க ஒரு ஸ்பெஷலான கறி, அஞ்சு கறி வைக்க போறோம். அதுல ஒரு ஸ்பெஷலான கறி
அதுவும் கேஜியா இப்பதான் முதல் முதல் வைக்க போறா.
இதுதான். முதல் முதல் சாப்பிடவும் போறேன்.
ம்
மோர் குழம்பு தான் செய்து காட்ட போறோம். என் தலையெல்லாம் குழம்பு இருக்குது, அது பிஸியா வேலை செஞ்சு கொண்டிருக்கிறதால. ஓகே, இந்த வீடியோக்குள்ள போய் என்னென்ன சமைச்சு நாங்கன்றதை பார்ப்போம்.
ஓகே, வாங்க சாப்பிடுவோம் சமைச்சு.
இப்போ நாங்கள் மோர் குழம்பு செய்கிறதுக்கு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு தேங்காய் பூவும் ஒரு கொஞ்சம் உள்ளியும் இஞ்சியும் போட்டு வச்சிருக்கிறேன். அதோடு சேர்த்து உரைப்புக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் கொஞ்சம் சேர்ப்போம். அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஒரு கொஞ்சம் கடுகும் சேர்த்தா நல்லா இருக்கும். அதோடு சேர்த்து மஞ்சள் தூளும் கொஞ்சம் சேர்ப்போம். சேர்த்துட்டு நச்சீரக தூளும் கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த வடிவை அரைச்செடுப்போம் தண்ணி விட்டு. மசாலாவை அரைச்செடுத்துட்டோம் மோர் குழம்புக்கு. ஒரு கீரை பண்ணினாங்க, சிவப்பு தண்டுள்ள கீரை. இன்னைக்கு இந்த கீரையில தான் கறி வைக்க போகிறோம். மோர் குழம்பு செய்கிறதுக்கு நல்ல கட்டி தயிர் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த தயிரை வடிவை கடைஞ்செடுக்க வேணும். இந்த மத்திருக்கிறார்கள் மத்தாள் கடையெல்லாம் நான் இப்போ மிக்சியில் போட்டு தான் அடிச்செடுக்க போகிறேன்.
வணக்கம் கேஜியா, என்ன செய்றீங்க?
வணக்கம். நாங்கள் இன்றைக்கு எங்களோட வெள்ளிக்கிழமை சாப்பாடு தான் உங்களுக்கு காட்டுறோம்.
ஆ
அதுதான் நாங்கள் இப்போ பருப்பு வச்சுட்டோம், மரவள்ளிக்கிழங்கு கறி வைக்கிறோம், அதையும் அவிய வச்சுட்டோம்.
ஆ ஆ
ஏனெண்டா ஏற்கனவே நாங்கள் அதெல்லாம் காட்டியிருக்கிறோம் வீடியோக்கள், அப்போ உங்களுக்கு தெரியும்.
ம்
அதால் நேரத்துக்கே ரெண்டு இதையும் அவிய வச்சுட்டோம்.
ம் ம்
இனி நாங்கள் கறி செய்த பிறகு காட்டுறோம்.
ம்
மெயின் இன்றைக்கு மோர் குழம்பு தான்.
மோர் குழம்பு அப்படின்டா?
அது நாங்கள் எங்களோட ஸ்ரீலங்கன் ரெசிபி இல்லை, அது இந்தியன் ரெசிபி.
ஆ
இந்தியாவில் சரியான ஃபேமஸ் அது.
ஆ
அடிக்கிற வெயிலுக்கு இதமா இருக்கும்.
பாப்போம், சாப்பிட்டு பார்த்தேன் நான்.
மோர் குடிக்கிற நீங்க தானே வெயில் காலத்துல சக்தி, அப்படி குளிர்மையா இருக்கும் அந்த மோர் குழம்பு.
ஆமாம், ஆனால் நல்லா நீங்கள் செய்வீங்கன்னு நம்புகிறேன். ஆனால் இது வரைக்கும் நான் செய்யல. மோரே நல்லா இருக்கும். வெறுமனை மோர் விட்டு சாப்பிட்றேன் நாங்கள்.
இங்க நாங்க மோர் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இப்ப மோர் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு, இனி செய்யறது தான்.
ஆ எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ம் சரி, இந்த வெள்ளிக்கிழமை சமையல் கொஞ்சம் மினக்கிருந்தான். நான் நிறைய சமைக்க கொஞ்சம் மினக்கிருந்தான்.
மினக்கடம் கொஞ்சம் ஸ்பெஷலாக இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறோம்.
சரி, ஓகே, சமைப்போம்.
ஓகே,
கேஜியா கத்தரிக்காய், எங்களோட சுண்டம் கத்தரிக்காய் ஆய்க்கொண்டு இருக்குது.
ம் ரெடி ஆகி கொண்டிருக்குது.
ஒரு நாளைக்கு இதுலேயும் கறி இருக்குது
ஆ நல்ல டேஸ்டாக இருக்குமே.
இருக்குமா? ம் இப்போ பருப்பும்
பருப்பும் கிழங்கும் ரெடியாகி முடியுது.
ஆ
பருப்பு அவிஞ்சிட்டுது.
ஆ
நாங்கள் உப்பும் மிளகு தூள் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு பருப்புக்கு வடிவாக இருக்கா கடைய வேணும்.
ஆ
இப்போ பருப்பை நான் நல்லா கடைஞ்சிட்டேன்.
ஆ என்ன பருப்பு கடைஞ்சா தானே டேஸ்ட்டு.
ம் பருப்பு அந்த முழுசு முழுசா இருந்தால் சரி இருக்கா, வடிவா கடைஞ்சாதான் நல்ல டேஸ்டாக இருக்கும்.
அதுதான் கரெக்டாக. உண்மையாகவே நாங்கள் அந்த களியாக வந்தால் தான் சாப்பிடவும் ஆசையாக இருக்கு.
களியாக வந்தால் நல்லா இருக்கும்.
ஆ வெள்ளாம எல்லாம் போட்டுட்டீங்களா?
இப்போ ரெடி ஆயிட்டு பருப்பு ராக்கிட்டோம்.
சரி, பருப்பு ரெடி. ஆ
மரவள்ளி கிழங்கு அவிஞ்சிட்டுது, கொஞ்சம் தண்ணி நிற்குது.
ம்
என்ன நாங்கள் கொஞ்சம் மசிப்போம்.
ஓ தண்ணி. ஆ முதல் மண் சட்டிக்குள்ள மசிச்ச நீங்கள் கேஜியா இனி பயப்படாம இந்த சட்டியில்.
ஓ இப்போ இப்போ ஏன்னா நாங்கள் மண்சட்டி எல்லாத்தையும் மச்சமாக்கி போட்டோம்.
அதால
அந்த பயத்தில் இதுக்குள்ள செய்கிறோம்.
இனி சைவ மண் சட்டி வேண்டும் வேணா கேஜியா?
ஓ
கேஜியா மசிக்கிறீங்களோ?
ஓ இப்போ தண்ணியோடைய மசிச்சோம்னா நல்லா லைட்டாக மசிச்சு போட்டு நாங்கள் எங்களுக்கு தேவையான.
ஆ ஆ நல்லா காத்தடிக்குது கேஜியா. பின்னால் மற்றவங்கள் எல்லாம் இப்படி யார் தண்டு வாரம்.
அப்போ எனக்கு மட்டும் காற்று வரையில பார்த்தனீங்க.
ஆ நீங்கள் நெருப்பு பக்கத்தில் இருக்கிறீங்கல்ல அங்கே.
சரி, இப்போ நாங்கள் லைட்டாக நான் மசிச்சுட்டேன்.
ஆ
மிளகா மிளகாத்தூள் எங்கட தூள் போட்டு மசிக்கிறதான் நான் விருப்பம்.
ஆ ஆனால் மற்றாக்கள் மு மிளகா போடுறதில்ல தானே கேஜியா என்ன?
மரவள்ளிக்கலாம் போடுறவ எங்கட வீட்டு எல்லாம் மிளகாத்தூள் தான் போடுறோம் நாங்கள்.
ஆ ஆனால்
சில பேர் உங்களோட வீட்டை மஞ்சள் தூள் தான் போடுறோம் நீங்கள்.
ஆமாம், ஆனால் உரைப்புக்கு மிளகா விடுறது என்ன?
ஓ பச்சை மிளகாய் ஏற்கனவே போடுவோம்.
இனி பயப்படாம நீங்கள் மசிக்கலாம் அந்த சட்டி.
ஓ
மற்ற சட்டிலாம் பயப்பட வேணும். நான் மசிக்கிறதும்
சி பரவாயில்ல, கேட்டது பெரிய விஷயம்.
என்ன பெரிய விஷயம்? நாளையில இந்த நல்லா சொல்லுவீங்க. இந்த அடுப்பு ரெண்டு மெதிச்சு கிழங்கு அவிச்சு பருப்பு அவிச்சு.
ஓ சக்தி பாவன். நான் மற்ற நான் மற்ற வேலைகள் செஞ்சோன்றிருந்தேன். நான் மோர் குழம்புக்கான வேலைகள் மரக்கறிகள் வெட்டி. அப்ப சக்தி தான் வந்து அடுப்பெல்லாம் மூட்டி பருப்பும் கிழங்கையும் வச்சு விட்டவர். என்ன கெட்டிக்கார்
அடுப்பு பெரியல, அது பிரச்சனை இல்லையா கேஜியா?
இல்லை, இது கடைசி தானே.
ம் கேஜியா மண் சட்டின்னு சொன்னா என்ன மசிக்க விட மாட்டா. ஏண்டா இந்த மசியலு மண் சட்டியை உடச்சி விட்டுருவேன்னு சொல்லி இதண்டா தைரியமா மசிக்கலாம்.
எனக்கு பிடிச்ச கறியே மரவள்ளி கிழங்கு கறி தான். அப்போ அது நல்லா இருக்கவன். ஓகே,
சோயா மீட்டு இருக்கும் அன்றைக்கு.
ஓ, இன்னைக்கு கத்தரிக்காயும் உருளைக்கிழங்கும் சோயா மீட்டும் போட்டு ஒரு பிரட்டல். அது பிரட்டலா வருதோ தண்ணியா வருதோ அந்த நேரத்துல பார்ப்போம்.
ஆனால் நல்ல கிழங்கு போலாம் கிடக்குன்னு.
ஓ, சந்தையில கொண்டே ஒரு நாளைக்கு நாங்க நேரம் கொண்டே காட்டுறோம்.
நாங்கள் ஒரு நாள் பெரிய பாடி கிழங்கு பாடி என்னன்னா சந்தையை போய் மினக்கட்டு கிழங்கெல்லாம் பண்ணி வந்து என்ன செய்யறதுக்கு ஏரியா கிழங்கு களி களி செய்ய வேண்டியது.
நாங்க மரவள்ளி கிழங்கு களி செய்
நாங்கள் பிறகு அவசர வேலைகளால ஒண்ணுமே சமைக்க முடியாது போய் அந்த கிழங்கு பிறகு நீளம் பறிச்சு எறிஞ்சதுதான் மிச்சம்.
இன்னும் ஒன்று கிழங்கு மணி அந்த நாங்க அது இருக்குது, ராசவள்ளி கிழங்கு இருக்குது.
அது அவிக்க அப்படியே ராசவள்ளி கிழங்கு பண்ணி அந்த நாங்கள் ராசவள்ளி கிழங்கு புட்டு செய்யறதுக்காக அதுவும் செய்யலை.
அப்படியே அது செய்வோங்க.
ஆனால் என்ன செய்வோம்,
ம்,
மசிக்கிறது பெரிய வேலை தான்.
ஆனா மசி பட்டுட்டுது நான் நினைக்கிறேன் சக்தி. ஓ, இல்லை தானே பெரிய கிழங்கு.
காணுமா பம்பலாம்?
இப்போ நாங்கள் வடிவா மசிச்சிட்டோம். சரியோ? இனி இந்த ரெண்டாம் பால் கொஞ்சம் இருக்குது தானே, அதை விடுறேன்.
ரெண்டாம் பால்.
ஓ, ரெண்டாவது மூன்றாவது நாலாவது விட வேணும் கடைசியா.
அப்போ அப்போ முதலாம் பால் விட தேவையில்லையோ? ஆ அதே நொண்டா மிக்ஸ் பண்ணி விடாம பிரிச்சு பிரிச்சு விடுற நீங்க.
நான் நான் முந்தி ஒன்றா மிக்ஸ் பண்ணி தான் விடுறேன். நான் அதுல ஒரு டேஸ்ட் இருக்கு.
ஆ
அந்த கடைசியா திக்கான பாலை விடைக்குள்ள டேஸ்ட் ஒன்று இருக்குது.
பிரிச்சு பிரிச்சு விடுறது. ஆ
இப்போ நாங்கள் எண்ணெய் விட்டுருக்குறோம் சட்டிக்குள்ள.
ஆ ம்
ஏன்னு சொன்னால் முதல் வெண்டிக்காயில தான் நாங்கள் நெமோர் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வெண்டிக்காயை வதக்கி எடுக்க போகிறோம்.
காட்டுங்க வண்டிக்காய வடிவா நிமித்தி காட்டுங்க.
சரியோ? இங்கே வேறங்க
சரி, ஓகே.
வடிவ வெண்டிக்காய் கழுவி எடுத்துட்டோம்.
ஆ
இனி கழுவி துடைச்சு எடுக்கணும். வெண்டிக்காயில ஈரம் இல்லாத மாதிரி எடுக்கணும்.
கழுவி துடைக்கணுமோ?
சரி. ஓ, ஒரு நல்ல துணியால துடைச்சு வடிவ.
கழுவி போட்டு தானே வெட்ட வேணும்.
ஓ
ஆனால் கேதியா வெட்டி போட்டு தான் கழுவினவா?
சரியோ?
ஆ சொல்லத்தானே வேணும்.
என் பிள்ளைய சொல்றேன்னா உங்களுக்கு அவ்வளோ சொன்னேன். இனி நாங்கள் வதக்கி எடுக்க போகிறோம். சரியோ?
பாதாக்குங்க. சரியா போட்டாச்சா?
ஓ, நாங்கள் வெண்டிக்காய் போட்டுட்டோம்.
ம்
வெண்டிக்காய் நல்லா வதங்க வேணும். சரியோ? இது எங்களோட வாழைப்பூ வடகம் நாங்கள் செய்தது தானே.
ஆ வாழைப்பூயில செய்ததா?
ஓ, அது செய்யக்குள்ள ஒரு நாளை வேணுமென்னா உங்களுக்கு.
வேப்பம்பூயில வடகம் செய்யறது தெரியும், வாழைப்பூயிலையும் செய்யறாம.
ஓ, எல்லாத்துலேயுமே இப்போ இருக்குது.
ஆனா நல்லா இருக்கும், அந்த டேஸ்டா இருக்கு.
ஓ, டேஸ்டாக இருக்கு. வெண்டிக்காய் நல்லா வதங்கிட்டு, அதாவது நாங்கள் வதங்க போட்ட நாங்கள் அது வதங்குற மாதிரி தெரியல. அப்போ பொரிச்சு விடுவோம்ன்னுட்டு எண்ணெயை விட்ட நாங்கள்.
ஆ
பிறகு இப்போ ஓரளவுக்கு ஓகேண்ணா.
ஆ பொரிச்சிட்டீங்க.
ஓ, பொரிஞ்சிட்டது. நாங்கள் இப்போ எடுப்போம்.
ம்
குழம்பு செய்ய போகிறோம்.
ஓகே.
அதுக்கு கடுகு முதல் போடுறோம். கடுகு பெருஞ்சீரகம் நாங்கள் வளமையாக தாளிப்போம் தானே, அது எல்லாத்தையும் போட்டு முதல் தாளிப்போம்.
ம்
வெங்காயம் தாளியம் எல்லாம் நல்லா தாளி பட்டுட்டுது.
ஆ
இது நாங்கள் அரைச்சி வச்சிருந்த மசாலா. இது என்ன அரைக்கிறேன்னு நான் காட்டினான் சக்தி.
ஆனா என்ன தெரியும், நீங்க ரகசியமா காட்டிட்டு இருக்கிறீங்க.
ஓ, நான் கிச்சனுக்கு காட்டினான். இதை இப்போ விடுவோம்.
ம் பார்க்க நல்லா இருக்கு, ஆசையா இருக்கு.
வடிவா இதை ஒரு தண்ணியில.
வடிவா இருக்கு.
இப்போ நாங்கள் அந்த மோர் குழம்பு மசாலா போட்டு நாங்கள் தானே, அதுக்கு முதலேயும் மஞ்சள் தூள் சேர்த்த நாங்கள் இப்பயும் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்ப்போம். உப்பும் கொஞ்சம் சேர்ப்போம். உப்பும் சேர்த்துட்டு வடிவா அந்த பச்சை வாசம் போகும் வரைக்கும் வதக்கவும். பச்சை வாசம் போகும் வரைக்கும் நல்லா கொதிச்சிட்டுது. இது அப்புறம் நாங்கள் மோர் அடிச்சு வச்சு நாங்கள் தானே இந்த மோரை விட போகிறோம். சரியோ? மோரை உங்களோட தண்ணி அளவுக்கு ஏற்ற மாதிரி விடுங்க. உங்களுக்கு கட்டியா விருப்பம்னா கட்டியா, தண்ணியா விருப்பம்னா தண்ணியா. இப்படியே இதை கொதிக்க வச்சு ரக்கினோம்டா எங்கன்னா மோர் குழம்பு சுறு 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 சுறு.
இது போடவில்லை வேணும்.
இதை கொதிக்க விட்டுட்டு மெயின் ஐட்டத்தை மறந்து போட்டோம்.
ஆ அதுதான் பார்த்தீங்களா, நல்ல காலம்.
வெண்டிக்காய் இருக்குது. சரியோ? வெண்டிக்காய் போட வேணும். முதல் கொதிக்கட்டுமா.
மோர் குழம்புக்கு நீ வெண்டிக்காய் போட போகிறோம்.
ம் சக்திதாசன் தான் போடுற. வெண்டிக்காய் போட்டாச்சா?
வெண்டிக்காய் போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டால் நல்லாய்த்தான் இருக்கு.
டேஸ்ட் பாருங்க பார்ப்போம். எல்லாம் நல்லா கொதிச்சிட்டுது.
அது அது நான் பார்க்க தெரியாது. ஸோ மஞ்சக்கறி சமைக்கிறதுல இருக்கிற டேஸ்ட், சாரி சத்து இதில் இருக்கு. வெண்டிக்காயில முட்டை சத்து இருக்கு.
ம்
என்ன பண்ணாங்க, சோயா மீட்டில் சிக்கன் சத்து இருக்கு.
ஆ இன்றைக்கு நாங்கள் எல்லா சத்தையும் உள்ளெடுக்க போகிறோம்.
நல்லா இருக்கு. எடுக்க போகிறோம்.
என்ன?
நீ அலுவல் முடியா இறக்கி போட்டு மற்ற அலுவலை பார்ப்போம்.
ஓகே, உங்களோட சமையல் ரெடி ஆயிட்டேன்னு சக்தி. சோறு சொல்லுங்க.
சோறு இது டோரா, இது சோறு சொல்லுங்க.
ம் சொல்லுங்க. மரவள்ளிக்கிழங்கு கறி, மோர் குழம்பு, சோயா மீட் கறி, கீரை, ஊறுகாய், தயிர்.
மரவள்ளி கிழங்கு, மோர், உசாமிட்டு, கீரை, ஊறுகாய், தயிர், தயிர், அப்பளம்.
திராங்க தயிர் தயிர், அப்பளம், வடகம்.
இங்க பாத்தீங்களா? அத சொல்லுங்க.
சக்தி சாப்பிட ரெடி,
நரி எங்க நிக்குது?
சாப்பிட ரெடியா இருக்கிறார்.
நானே சமைச்சு நானே விட்டு சாப்பிட வேண்டிக்கிறது. இதுதான்
இந்த சக்தி தானே பரிமாறுறாரா?
அதான் நானே சமைச்சு நான்.
வடிவா விடுங்க, அப்படி நடுவுக்கு விடக்கூடாது, கிட்டவ வச்சு விடுங்க.
அப்ப ஆ இப்ப இதில் விடணும். வேணாம்.
சக்திக்கு இந்த சாப்பாடு போட தெரியாது. ஏனண்டா சக்தி ஒரு நாளும் சாப்பாடு போட்டு சாப்பிடுறேன் இல்லையா?
பருப்ப காணையில கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தீங்களே, பருப்ப காணையில நான் எங்க மெயினா விடுற சாமான காணையிலன்னு பாக்குறேன்.
அட கடவுளே, எடுத்தரேல
எடுத்தாங்க போய்.
மறந்துட்டேன் நான் அவசரத்துல. மோர் குழம்பு,
மெயின் டிஷ் இதுதான் நாங்கள் மெயினாக செய்தது. இதுதான் மோர் குழம்பு.
மோர் குழம்பு இது எப்படி இருக்குன்னு நீங்க ஏதோ ஒரு தனியா சாப்பிட்டேன் நான் சொல்ல வேணும். சரியே, விடுங்க விடுங்க அதுல.
மோர் குழம்பு தானே? ஆ ஓகே, இருக்கட்டும்.
ஓகே, தயிர் சின்ன கரண்டி.
அடுத்ததாக தயிருக்கு கரண்டி வைக்கிறேன். ஊறுகா ஊறுகா
இது நாங்களே செய்த ஊறுகாய். என்ன ஊறுகாய்?
ம் இங்கே வைப்போம் ஊறுகாய். இது கொஞ்சமே காணும் ஊறுகாய்.
ம்
அடுத்ததாக ஊறுகாய் தயிரை இதில் விடும்.
தயிர்.
ம்
வழுக்கி கொண்டு வந்தா வேண்டாம், இங்கே விடுவோம்.
நல்ல வடிவாக்குறாங்க.
வழுக்கி கொண்டு வருது.
நாங்க தம்ப்நெயிலுக்கு போட்டோ எடுக்கிறேலே இப்படி எல்லாம் விட்டா. அப்பளம் வடகம்.
வடகம்
சக்தி இப்பம் குளிச்சுட்டு வந்தவர் அப்படியே ஒழுகுது வேர்த்த. பருப்பை பாருங்க, நல்ல திக்கா இருக்கு. என்ன சக்தி தாலியம் எல்லாம் போட்டு
ம் தாலியம் எல்லாம் போட்டு மறந்து போச்சு. சரி ஓகே
அவசரத்துல
சரி ஓகே.
பருப்பு.
பருப்பு தான் மேலே விடணும், நான் மறந்து போனேன்.
ஓகே பரவாயில்ல.
சரியோ, இனி திருப்பி விடுவோம்.
சக்தி சாப்பாடு போடுற அழகு அந்த கீரை ஊத்துணுது இழுங்கோ.
அது ஊற்றுனா அது பிரச்சனை இல்லை. அது இப்போ நாங்கள் அடுத்ததாக சாப்பிட போகிறோம்.
ஓகே சாப்பிட போறோம்.
இந்த கீரிக்கு என்ன சம்பா, இது ஒரு வித்தியாசமான அரிசி, பால் பொன்னின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான அரிசி.
இது பால் பொன்னி அரிசி.
இது கேஜியா நீங்க இப்பதானே கேள்விப்பட்டீங்க இந்த அரிசி?
ம் இது ஒரு போன மாதம் தான் இந்த கடைக்கார அங்கள் பஞ்சு மாமாண்டு அவர் எனக்கு சொன்னவர், நல்ல அரிசி வேண்டி சமைச்சு பாருங்க.
ம் அதான் அப்ப புதுசா கண்டுபிடிச்சு வந்திருக்கு போல எனக்கு. எங்களுக்கு இப்பதான் தெரியும், யார் யாருக்கும் தெரியும் இல்லையா? பால் பொன்னி,
பொன்னி தான் முதல்ல இருந்தது, இது பால் பொன்னி வேற லெவல்ல இருக்கு.
பால் பொன்னி.
கேட்டு பாருங்க கடையல்ல.
இப்ப கேதியாண்ட மோர் குழம்பு டேஸ்ட் பண்ண போறேன்.
ஓகே தனியாவே சாப்பிட்றது. ம்
இப்ப நான் எல்லாத்தையும் குழாச்சு
மோர் குழம்புடைய இப்ப சாப்பிட்றீங்க?
மோர் குழம்பே தான்.
ஆ
மோர் குழம்பு கொஞ்சம் கூட விட்டேன்.
ம் சக்தி ஏதோ யோசிக்கிறார் கடுமையா.
இந்த எப்படி இருக்குன்னுனால சொல்ல முடியுது இல்லை. நல்லா இருக்கு, ஆனா அந்த எப்படி இருக்குதுன்னு சொல்ல முடியுது இல்லை.
ஒருக்காவும் சாப்பிடாடி அந்த டேஸ்ட் தெரியாது தானே.
சொல்ல முடியுது இல்லை. நல்லா இருக்கு, ஆனா எப்படி இருக்குன்னு சொல்ல முடியல.
ம்
ஆனா எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட அமிர்தம் மாதிரி இருக்குன்னு சொல்லலாம்.
ம் வேற லெவல்.
அந்த மாதிரி இருக்கு.
நான் தனியா
உண்மையா வடகம் இருக்குல்லோ, எனக்கு இந்த வாழைப்பூ வடகம், வேப்பம்பூ வடகம் இருக்குல்லோ, அது சாப்பிட அவ்வளாண்டு விருப்பம்.
ம்
அவ்வளாண்டு பிடிக்கும். வாழைப்பூ வடகம் நல்ல சொப்டா இருக்கும் சாப்பிட, நல்ல இந்த கறி வர்றது நல்லா இருக்கும். ம்
வேற லெவலா.
வேற லெவல். நான் வீடியோ எடுக்காதுங்க வேண்டியா.
அவர் வடிவா சாப்பிடணும்.
வீடியோ எடுக்க அந்த சாப்பிட்ட மனம் எனக்கு அது வராது. நீங்க
சரி நீங்க சாப்பிடுங்க. அப்ப மோர் குழம்பும் நல்லா இருந்ததோ சும்மா சொல்றீங்க.
அந்த உள்ள உண்மையாக நல்லா இருக்கு. நிறைய என்ன திருப்பி விட்டு சாப்பிட போறேன். மோர் குழம்பு
அப்ப இவ்வளவு மோர் குழம்பு முடிக்க வேணும்.
முடிக்க எடுத்து கொஞ்சம் வேற இப்படி எடுத்து, இந்தியா சாப்பாடு தானே மோர் குழம்பு, இந்தியா ஐட்டம் தானே.
ஓ அப்படித்தான் இருக்குது. என்ன நான் டேஸ்ட் பார்த்தேன், நான் நல்லா இருந்தது.
ம் ம் அந்த இப்போ பாருங்க, மோர் குழம்பு கொஞ்சம் கூட விட்டுருக்கேன். இனி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விட்டு இந்த டேஸ்ட்டை கண்டுபிடிக்க தான் போடுறேன் நான். இந்த இடையில அப்படியே டேஸ்ட்டை கண்டுபிடிக்க கூடுதலாக விட்டு சொல்ல முடியுது இல்லை, ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று இருக்கு உண்மையாவே. என்ன சொல்ல நீங்க நீங்க சொல்லுங்க புறநக்காம.
நான் சாப்பிட்டா சொல்லியிருப்பேன் இப்ப. ஓகே, நீங்க ஓகே,
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அவசரமா சாப்பிட போறோம்னு விடுங்க.
அடுத்த வீடியோல சந்திப்போம். என்ன பாய் காட்டி விடுங்க.